வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் SS Tamil news. கிராண்ட்லைன் ஊராட்சி விஷ்ணு நகரில் தண்ணீர் பந்தல் மற்றும் பெயர் பலகை திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாதவரம் தொகுதி புழல் ஒன்றியம் கிராண்ட்லைன் ஊராட்சி விஷ்ணு நகர் குடியிருப்போர் பொதுநல சங்கம் சார்பில் தமிழ் புத்தாண்டு முன்னிட்டு தண்ணீர் பந்தல் மற்றும் பெயர் பலகை திறப்பு விழா சங்க தலைவர் லெனின் தலைமையில் நடைபெற்றது. சங்க செயலாளர் ராமச்சந்திரன், துணைத் தலைவர் ஐயாதுரை ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். பெயர் பலகையை கௌரவ தலைவர் ஸ்டாலின் மோசஸ் மற்றும் தண்ணீர் பந்தல் முன்னாள் பொருளாளர் கிருபாகரன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி, வெள்ளரி மற்றும் தரமான குளிர்பானங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். இதில் பொருளாளர் தினேஷ் பாபு, துணை செயலாளர் மாடசாமி, செயற்குழு உறுப்பினர்கள் வெங்கடேசன், முருகேசன், சிவகுமார், யுவராஜ், சண்முகம், சம்பத், ராமன், ராமன், சுந்தரமூர்த்தி மற்றும் அக்பர், திமுக புழல் ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் கார்த்திக் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். முடிவில் ஒருங்கிணைப்பாளர் சிவசங்கரன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
Yeah.